வணக்கம். இப்போ நாட்டு சர்க்கரை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நாட்டு சர்க்கரை நீங்கள் தயாரிக்கிறீங்க. ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுவீங்க?
கரும்பு அடித்து தொட்டியில் விட்டு
கரும்பை அடித்து தொட்டியில் விட்டுருவீங்க.
தொட்டியில் விட்டு கொப்பரையில் பாலை விட்டு ஆ பாலை விட்டு காய்ச்சி தொட்டியில் இறக்கி வெளில சக்கரை
கொப்பரையில். ஆ, இதுதான் அந்த பால் காய்ச்சறது. இதில் வந்துட்டு பால் ஃபுல்லாக காய்ச்சிட்ருக்கு. இது எப்படி நல்லா சுண்டணுமா? நல்லா சுண்டிட்ட பிறகு தான் இங்கே இறங்கும்.
அவர் சொன்ன மாதிரி இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு வந்துட்டு கரும்பெல்லாம் மிஷின்குள்ளே விட்டு அதோட பாலை எடுக்கிறாங்க. மேலே வந்துட்டு சக்கையெல்லாம் போகுது, கீழே வந்துட்டு பால் வருது. ஸோ அப்படி எடுக்கிற அந்த பாலை வந்துட்டு ஒரு பைப் மூலியமாக தொட்டிக்கு அனுப்புகிறாங்க. இங்கே பாருங்கள், தொட்டியில் அந்த பால் ஊற்றிட்டுருக்கு.
ஆ,
இங்கேருந்து இன்னொரு பைப் மூலியமாக கொப்பரை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பெரிய பாத்திரத்துக்கு அதை அனுப்புகிறாங்க.
அதுக்கப்புறம் இதில் வருது.
நல்லா சுத்தமாக சுண்டுறதுமா அங்கே இறக்கிடுவோம்.
ஆ,
பாருங்கள், இந்த பாத்திரத்தில் தான் வந்துட்டு பால் விழுது. இதுதான் அந்த கொப்பரை அப்படின்னு சொல்லப்படுற பாத்திரம்.
இது பண்ணிட்ட ப
இதில் வந்துட்டு பால் விழுந்த உடனே இதை வந்து நல்லா சுண்ட காய்ச்சுறாங்க. நல்லா காய்ச்சி அது சுண்டின பிறகு பக்கத்தில் உள்ள ட்ரேக்கு இதை அனுப்புகிறாங்க. அது நல்லா ஆறுனதும் அதில் வந்துட்டு ஒரு மிஷினை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுதாங்க இந்த மிஷினு. இந்த மிஷினை ஃபிக்ஸ் பண்ணதும் அது நல்லா அதில் வந்துட்டு சுற்றி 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 அந்த கலவையை வந்துட்டு லாஸ்ட்டாக இது போல் ஒரு பவுடர் ஆக்குது. இப்படி கிடைக்கிற இந்த பவுடரை வந்துட்டு இவங்க வந்துட்டு ஃபைனலாக நல்லா இது போல் சலிச்சுட்டு அதுக்கப்புறம் பேக் பண்ணி சேல் பண்ணுறாங்க.
இது இது பண்ணோன்னே இதில் சலிப்பீங்களா?
இப்படி தாங்க இந்த நாட்டு சர்க்கரையை தயார் பண்ணுறாங்க.
ஓகே.
நானும் வந்துட்டு அந்த பால் எடுத்து கொப்பரையில் போட்டு காய்ச்சும் போது ஏதாவது ஆட் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
இதில் ஏதாவது சேர்ப்பீங்களா இல்லை ஒன்றுமே சேர்க்க மாட்டீங்களா?
ஒன்றுமெல்லாம் கிடையாது, எதுவுமே கலப்படமே எதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது. எதுவும் கிடையாது.
கரும்பு சாறு மட்டும்தான்.
கரும்புச்சாறு.
அதிலே சுண்ட வச்சு அதிலே பாவாக்கி சர்க்கரை பண்ணுறது.
ம்.
அதுக்கு வந்துட்டு அவங்க எதுவுமே நாங்கள் கலக்கிறது கிடையாது, வெறுமனே பாலை மட்டும் எடுத்து அதை மட்டும் அப்படியே சுண்டை காய்ச்சி நாங்கள் கலவையாக்கி அதை பவுடராக்கி அந்த மாதிரி தான் நாங்கள் நாட்டு சர்க்கரை ப்ரிப்பேர் பண்ணுறோம், சுத்தமான நாட்டு சர்க்கரை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
வேறு எது கலப்படமே எது எது கிடையாது.
நாங்களும் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் நாங்களுமே வந்துட்டு கரும்பெல்லாம் எடுத்து மிஷின்குள்ளே வச்சு ஓட விட்டு பார்த்தோம். டிராக்டர்லலாம் உட்காந்து பார்த்தாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. மெயினாக எல்லாத்தையும் விட அந்த இடம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பசுமையாக ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு அந்த நாட்டு சர்க்கரை தயாரிக்கிற அந்த ஓனரை ஒரு சின்ன இன்டர்வியூ எடுத்தேன்.
நீங்கள் வந்துட்டு ஆக்சுவலாக உள்ளே இருக்கிறதுனால அவ்வளோ யாருக்குமே தெரியாது.
அதை பார்ட் டூவில் பாருங்கள்.